வணக்கம். இன்றைய அரசியல் சூழல்களை பற்றி பேசுவதற்காக திருமிகு KRB Rudran அவர்கள் வருகை தந்திருக்கிறார். tamilnadu முன்னேற்றக் கழகத்தின் நிறுவன தலைவர். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழ்நாட்டில் தேர்தல் களம் இப்போவே சூடு பிடிக்க தொடங்கிவிட்டதோ என்று ஐயப்படும் அளவிற்கு பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இருநூறு இடங்களை பெறுவோம், நான் அதுக்காக நாங்கள்லாம் பாடுபடணும்னு சொல்லி அவங்களுடைய நிர்வாகிகள்ட்டெல்லாம் பேசுகிறார். இதை பற்றி தங்கள் கருத்து?
tamilnadu முதலமைச்சருக்கு ஒரு அதிகமான பயம் உள்ளதோ என்ற ஒரு ஐயம் எனக்கு உள்ளது.
இது பயமா இல்லை அதீத நம்பிக்கையா?
அதீத நம்பிக்கை இருந்தால் எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம வந்து செயல்பாடு வண்டி செய்தால் போதும். பயம் என்ற ஒரு காரணம் இருக்கிறனால தான் மற்றவர்களிடத்தில் என்ன சொல்கிறார் என்றால், நாம் இந்த வாட்டி இருநூறு இடங்களில் நாம் வந்து பிடிக்க வேண்டும் என்ற ஒரு தகவலை அவர்களுடைய நிர்வாகியிடமிடத்திலும் அவர் பேசக்கூடிய மீட்டிங்கிலும் அதை பகிர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், இருநூறு இடம் அல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு இடத்தை கூட நீங்கள் பிடிக்கலாம். அதற்கு செய்ய வேண்டிய பணிகளை நீங்கள் செய்து விட்டீர்களானால் இதை பற்றி பயப்பட வேண்டிய வேலையே இருந்திருக்காது என்பதுதான் tamilnadu munetra கழகத்தினுடைய வேண்டுகோள்.
அப்போ அந்த பணிகளை அவர் செய்யலைன்றீங்களா?
செய்திருந்தால் ஏன் அது மாதிரி இரநூறு வேணும் கேட்க வேண்டிய வேலையே இல்லையே. சரியாக செய்யவில்லை. காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இப்பொழுது பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கு வந்து மிக மிக மோசமான நிலைமையில் உள்ளது என்று ஏராளமான கட்சி தலைவர்கள் வந்து ஆங்காங்கு மீட்டிங் போட்டு பேச தொடங்கிவிட்டார்கள். ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், இப்பொழுது கூட ஒரு கோர்ட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆளை வெட்டி கொண்டிருக்கிறார்கள். ஸோ இது போன்ற சம்பவம் எல்லாம் வந்து நீதித்துறை இருக்க இடத்திலே இது மாதிரி நடக்கிறது என்றால் அப்போ என்ன காரணம் என்று தான் கேட்கிறார்கள்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி நிகழ்வு நடக்கிறதுனால உடனே என்ன பண்ணியிருக்காங்க, இப்போ நீதிமன்றங்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களே, உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்கல்ல.
நடவடிக்கை வந்து முன்பு எடுத்திருக்க வேண்டும். ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் எடுப்பது பேர் நடவடிக்கை அல்ல, அது அஜாக்கிரதையாக தான் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன் என்றால், இது போன்ற சூழ்நிலைகள் பல நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் பாருங்கள், திட்டங்கள் என்ற பேரில் வந்து ஏராளமான திட்டங்களை அறிவிக்கிறார், போய் அடிக்கல் நாட்டுகிறார். பட் எந்த ஒரு திட்டமும் வந்து சரியான முறையில் அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை. உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால், ஏற்கனவே சொன்ன விஷயம்தான், நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து பாதாள சாக்கடை திட்டத்திற்காக ஒதுக்கப்பட்டது. முழுமை அடைந்திருக்கிறதா? அந்த நாலாயிரத்தி ஐநூறு கோடி செலவு செய்ததற்குள்ள பலன் நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதுபோல் ஏராளமான ரோடுகள். ஒரு உதாரணத்திற்கு நான் இன்று உங்களுடைய அரங்கத்திற்கு வரும் வரும் முன்பு ratnambal தெரு வழியாக தான் நான் வந்தேன். அந்த ratnambal தெரு ஏற்கனவே மிக மோசமான நிலைமையில் உள்ள பொழுது nandhinee என்கின்ற பொறியாளரிடத்தில் நான் போன் செய்து அவர்களுக்கு தகவல் கொடுத்தேன், ஏன் இது போன்ற ரோடுகள் எல்லாம் இருக்கிறது என்று.
இல்லை சார், நாங்கள் எஸ்டிமேட் போட்டுட்டோம், உடனே செய்கிறோம் சொல்லி செய்தார்கள். இப்போ செய்து பெய்த மழைகள், இந்த ரெண்டு மூன்று நாள் முன்னாடி பெய்த ஒரு வாரத்திற்குள் பெய்த மழையில் பார்த்தா அந்த ரோடு மீண்டும் வீணாகி போய்விட்டது. அவ்வளவு மோசமாக இருக்கிறது. என்ன அர்த்தம் அது? ஸோ அவர்கள் செய்யக்கூடிய பணிகள் வந்து சரியான முறையில் செயல்படவில்லை என்பதற்கு இதெல்லாம் ஒரு உதாரணமாக இருக்கிறது. அது மாத்திரமா, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போனால் ஒரு புகார் கொடுக்க போகக்கூடிய ஒரு நபரிடத்தில் ஒரு நல்ல மரியாதையோடு அவர்கள் வந்து அவர்களை நடத்துவதே இல்லை. இதே ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் போனார்களால் அவர்களுக்கு ஒரு தனி மரியாதை கொடுக்கிறார்கள்.
இல்லை, இப்போ அந்த நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறி இருக்குல்ல. இப்போ காவல்துறை உங்கள் நண்பன்ற ஒரு இதை கொண்டு வந்து அதற்கு பிறகு எல்லா மக்களையும் சரியாக கவனிப்பது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டு தானே இருக்கிறது.
இல்லை, இன்றும் சில போலீஸ் ஸ்டேஷன்களில் உள்ள ஆய்வாளர்கள் சரிவர செயல்படுவதே இல்லை. அவர்கள்தான் என்னமோ சிஎம் போன்று அந்த ஸ்டேஷனுக்கு ஒரு விதமான தவறான நோக்கத்தில் அவர்கள் அணுகிறார்கள். அது ஏன் அது போன்ற அணுகுமுறை என்று தெரியவில்லை. காரணம் என்னவென்றால், இது போன்ற ஒரு ஒரு சில இட ஸ்டேஷனில் நடக்கிறது. அதுக்காக நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் இந்த மாதிரி நடக்குதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒரு சில இடத்துல இன்னும் அந்த போல உள்ள ஒரு அதிகாரிகள் தான் இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகள் எல்லாம் வந்து மேலே உள்ள காவல்துறை என்பது யாரிடத்தில் உள்ளது? தமிழக முதலமைச்சர் கையில் உள்ளது. அப்போ அவர் வந்து அது தேவையான நடவடிக்கை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக எடுத்தால் மாத்திரம்தான் அதையெல்லாம் சரி செய்ய முடியும். சரி செய்திருக்கிறார்கள், ஆனால் முழுமை அடையவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இப்போ அரசியல்வாதிகளுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் கொடுக்கிற மரியாதை, அதாவது காவல் நிலையங்களில் மக்கள் சாதாரண மனிதர்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கிடையாது. ஏனென்றால் நான் கண்கூடாக பார்த்திருக்கிறேன். எத்தனையோ பொதுமக்கள் வந்து ஒரு புகார் அளிக்க வேண்டும் என்றால் மணிக்கணக்கில் அவர்களை காக்க வைக்கிறார்கள். இதே ஒரு அரசியல் தலைவரோ யாரோ ஒருத்தர் வந்துவிட்டார், எந்த வேலை இருந்தாலும் விட்டுவிட்டு அவர்களை அவர்களை அழைத்து அது என்ன வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்டு உடனுக்குடன் செய்கிறார்கள். ஆனால் தனி ஒரு சாதாரண மனிதர்களுக்கு அது போன்ற இயல்பு நிலை இதுவரையிலும் ஏற்படவில்லை. ஏன் அந்த குறைபாடு, ஏன் இது போன்று நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் tamilnadu munetra kalagam இதை ஒரு கேள்வியாக எழுப்புகிறது.
இன்னும் சிலர் சொல்கிறாங்க, அதாவது ஐயா வரட்டும் காத்துருங்கன்னு சொல்லி inspector வர்ற வரைக்கும் அவங்கள காக்க வைக்கிறது, அதுக்கு அடுத்த ஆள் அதை எடுத்து அதற்கான தீர்வை காண்பதில்லை அப்படின்ற மாதிரி ஒரு
அது மாத்திரமல்ல சார், inspector வந்து எப்படி பார்க்குறாரு கேட்டிங்கன்னா, ஒரு சில நான் வந்து குறிப்பாக நான் இவர் அவர் என்று குறிப்பிட விரும்பவில்லை. அதே போல் எல்லாரும் அந்த கேட்டகரியில் சேர்க்கவும் இல்லை. ஒரு சிலர் அந்த புகார் கொடுக்கக்கூடிய நபருடைய பேக்ரவுண்டை பார்க்கிறார்கள், அவர்களுடைய வசதி வாய்ப்பை பார்க்கிறார்கள். அவர்கள் ஏதாவது இவருக்கு கொடுத்து உதவி செய்வார்களா என்ற நோக்கத்திலேயே இவர்கள் வந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அது போன்ற நபர்கள் வந்தால் அவர்கள் கொடுக்கக்கூடிய கம்ப்ளைண்டை உடனடியாக csr போட்டு உடனடியாக விசாரணை ஆரம்பித்து அதுக்கு உரியவர்களை வந்து அரெஸ்ட் செய்து உடனடியாக ஜெயிலில் அடைக்கிறார்கள். ஆனால் சாதாரண ஒரு மனிதன் போய் புகார் கொடுத்தால் அந்த புகாருக்கு சிஎஸ்ஆரே கொடுப்பதில்லை. பல முறை அவர்களை அலக்கடித்து ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த csr காப்பியை கொடுக்குறாங்க. ஆனால் சட்டம் என்ன சொல்லுது? யார் புகார் கொடுத்தாலும் உடனடியாக அவருக்கு வந்து csr வழங்க வேண்டும் என்பதுதான் சட்டத்தில் உள்ள விதி. ஆனால் அந்த விதியை இவர்கள் யாரும் பயன்படுத்துவதில்லை. சாதாரண மனிதர்கள் ஓகே, அவர் வந்து கொஞ்சம் கோபத்திலேயோ இல்லை பல முறை அவர் வந்து சந்திச்சு அதை வந்து csr வாங்கிட்டாலும் அந்த csr சிஎஸ்ஆராக தான் நிற்கிறது கண்டு எஃப்ஐஆராக மாறுவதே இல்லை. அது ஏன் இந்த போல நிலைமை?
இப்போ அந்த காவல் நிலையங்கள்லாம் ஒரு மாதத்திற்கு இவ்வளவு வழக்குகள் பதியப்பட வேண்டும் அப்படின்லாம் ஒரு சட்டம் இருக்குன்னா சொல்கிறாங்களா, அது உண்மையா?
அப்படிலாம் கிடையாது சார். நான் என்ன சொல்றேன்னா, குற்றங்களை வந்து குறைப்பதற்காக தான் நம்ம காவல் நிலையத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஆனால் குற்றங்கள் அதிகமாகுவது காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காவல் நிலையம்தான். காவல் நிலையத்தில் உள்ள காவலரும் மற்றும் ஆய்வாளர்களும் தான் இதை செய்கிறார்கள். காரணம் என்னவென்றால் குற்றவாளிகளுக்கும் இவர்களுக்கும் அதிகமான தொடர்பு ஏற்படுகிறது. அந்த தொடர்பு ஏற்படுவதால் இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் கூலிப்படை கூலிப்படை என்று வெளியில் சொல்கிறார்கள். அந்த கூலிப்படை என்பவர் யார் என்றால் எனக்கு தெரிந்தவரை police station உள்ள ஆய்வாளர்களும் உயர் அதிகாரிகளும் தான் அந்த கூலிப்படையாக செயல்படுகிறார்கள். காரணம் என்னவென்றால் அவர்களுக்கும் அந்த கூலிப்படைக்கும் அதிகமான தொடர்பு இருக்கிறது. ஆகையால் ஈஸியாக அவர் ஒரு அமௌண்ட், பெரிய அமௌண்ட் பேசி வாங்கி கொண்டு அவர்களுக்கு ஒரு சிறிய அமௌண்ட்டை கொடுத்து அந்த விஷயத்தை சுலபமாக முடிக்கிறார்கள்.
இப்போ ஒரு
என்ன ஆனாலும் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீ தைரியமாக செய் என்று சொல்கிறார்கள். சட்டமும் அப்படிதான் இருக்கிறது. ஒரு மனிதனை கொலை செய்தே விட்டாலும் கூட அவன் மீது எஃப்ஐஆர் ஃபைல் செய்து அவனை வந்து சிறையில் அடைத்தால் கூட மூன்று மாதம் கழித்து அவன் வந்து பெயிலில் வெளியில வருகிறான். மீண்டும் இன்னொரு குற்றங்கள் செய்கிறான், அதே போல உள்ள போகிறான். இது ஒரு தொழிலாகவே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இதை இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் கண்டிப்பாக இதை கண்காணித்து அது போன்ற தவறுகள் நடக்காத அளவிற்கு அவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அது அவருடைய தலையாய கடமையாக இருக்கிறது என்பதை tamilnadu munetra kalagam வலியுறுத்தி கூறுகிறது.
கூலிப்படையினருக்கும் காவல்துறையில் இருப்பவர்களுக்கும் உறவு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறீங்க.
உண்மை.
அதுக்காக அவங்களையே நீங்கள் கூலிப்படைன்னு சொல்கிறது எப்படி நியாயமாகும்? அது சரியான வார்த்தை இல்லை.
கூலிப்படை என்று எதற்காக நம்ம அழைக்கிறோம்? பணம் வாங்கி வந்து ஒரு தவறான செயல்களை செய்வதை தானே கூலிப்படை என்கிறோம். அப்போ போலீஸ் பணம் வாங்கிட்டு சேர்ந்து அது கூலிப்படைன்னு சொல்லக்கூடாதா? அப்போ அவங்கள என்ன சொல்லலாம்? நீங்க சொல்லுங்க. அவங்களை எப்படி அழைக்கலாம் சொல்லுங்க. தவறு என்றால் யார் செய்தாலும் தவறு தான். இப்பொழுது ஹைகோர்ட் ஒரு ஆர்டரை போட்டிருக்கிறது, அருமையான ஆர்டர். என்னவென்றால், போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் வந்து விசாரணைக்காக அழைக்கப்பட்டிருந்தால் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகும் பொழுது நீங்கள் உங்களுடைய மொபைல் மூலமாக அவர்கள் விசாரணையை நீங்கள் ரெக்கார்ட் செய்யலாம், பதிவு செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மிக மிக அருமையான ஆணை.
அந்த ஆணையை கண்டிப்பாக வரவேற்கிறோம். காரணம் என்னவென்றால், போலீஸ்காரர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்ற ஆய்வாளர்கள் முதலில் போ ஆளை பார்க்கிறார்கள். இல்லை அவரிடத்தில் சில விஷயங்களை நம்ம சாதிக்க வேண்டும் என்றால் மிரட்டுகிறார்கள். முதலில் அவர்கள் மிரட்ட, ஏய் உக்காரா அவ்வளவுதான் அப்படின்ற அந்த போல மிரட்டல் எல்லாம் நிறுத்த வேண்டும் என்றால் வீடியோவை வந்து கண்டிப்பாக பதிவு செய்தால் மாத்திரம்தான் அது போன்ற உள்ள ஒரு அதிகாரிகள் எல்லாம் ஒரு கட்டுக்கோப்பாக வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதுதான் என்னுடைய கருத்து. இதெல்லாம் ஏன் இது போல வந்தது என்றால், police station இது போன்ற நடக்கிறது. அது ஜட்ஜிகளுக்கு தெரிய வந்ததுனால்தான் அது போல ஒரு உத்தரவை அவர்கள் போட்டிருக்கிறார்கள்.
காவல்துறையின் இந்த சரியற்ற நடவடிக்கைகளால் உங்க இரநூறை தொட முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்ல வரீங்களா?
காவல்துறை மாத்திரம் அல்ல, இது போன்ற பல துறைகள். இன்று ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இன்று காலை சுமார் ஏழரை மணி அளவில் valluvar kottam சிக்னல் பக்கத்தில் உள்ள stalin hospital என்று கார்பரேஷன் ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. அதில் ஏராளமான விஷயங்கள் என் காதில் விழுந்து கொண்டே இருந்தது. நான் ஒரு கட்சி தலைவர் என்ற முறையில் இன்று காலை நான் போய் ஆய்வு செய்தேன். பார்க்கும் பொழுது ஒரு ஹாஸ்பிட்டல் என்றால் எப்படி இருக்க வேண்டும், பரபரப்பாக காலை நேரங்கள் வேலை நடக்கும். அங்க போய் பார்த்தால் ஒரு ஈ காக்கா கூட நோயாளிகள் வெயிட் செய்கிறார்கள், நோயாளிகள் வந்திருக்கிறார்கள், அதுக்கு உரிய ரிசப்ஷனிஸ்ட் வரவில்லை, மருத்துவர் வரவில்லை, அவர்கள் கீழே இருக்கக்கூடிய பணியாளர்கள் வரவில்லை.
நோயாளிகளும் வரலையா? மருத்துவர்கள் இல்லை. ம் ம்
ஏன் என்று கேட்டால் அவர்கள் சொல்கிறார்கள், எங்களுடைய நேரங்கள் வந்து எட்டு மணியிலிருந்து நாங்கள் மூணு மணி வரையிலும் தான் செய்கிறோம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். நான் என்ன சொல்கிறேன் என்றால், மருத்துவமனை என்று சொல்ல போனால் அதில் என்ன வந்து ஒரு எட்டு மணி வரையிலும் டைம் வந்து அவர்கள் குறிப்பிடுவது. அப்ப எட்டு மணிக்கு முன்னாடி வந்து நோயாளி நோயாளி வருவதில்லையா, வர முடியாதா?
இல்லை அது அதான் இல்லை, அது இந்த ஷிஃப்ட் முறைப்படி அதுக்கு முன்னாடி யார்
பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஷிப்டே இல்லை. அது போன்று மணி சரி, அவர்கள் சொன்னது போல் நான் அங்கேயே காத்திருந்தேன். சரி, எட்டு மணிக்கு யாரெல்லாம் வராங்க பார்த்து தான் அவனுடன் வெயிட் பண்ணி பார்த்திருந்தேன். அதில் எட்டு மணிக்கு நான் வந்துட்டேன் என்ற தகவல் அவர்கள் கொடுத்த காரணத்தினால் ஓர் இருவர் மாத்திரம் எட்டு மணி எட்டு ஐந்து மணிக்கு உள்ளே வந்தார்கள். இன்னும் சிலர் கேட்டால், சார் மழை இருக்கிறது, மழையின் காரணமாக அவர்கள் கொஞ்சம் லேட்டாக வரலாம் என்று அவர்கள் வந்து சொன்னா சொன்னேன், நான் வந்து ஒரு பணி செய்வதற்கு ஒரு கட்சி தலைவராக இருக்கிறேன். நான் மழையை பார்த்திருந்தால் நான் வீட்டில் உட்கார்ந்திருக்கணும். ஆனால் நான் மழை இருப்பது தெரிந்தும் தானே உங்களை வந்து பார்க்க வந்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் சம்பளம் வாங்கிட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு அதிகாரிகளாக இருக்கும் பொழுது எதற்காக அந்த நேரத்திற்கு நீங்கள் வரவில்லை? அதுவும் இது வந்து அலுவலகம் அல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமனை. ஸோ மருத்துவமனையில் வந்து நோயாளிகள் காக்க வைத்து பண்பது தான் நம்மளுடைய பணியா? அந்த பணி வந்து சரியில்லை. அதனால் மரு மருத்துவத்துறையில் ஏராளமான பிரச்சனை, ஏற்கனவே கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் பேசப்பட்டது. அதே போல்
தனியார், அதாவது தனியார் மருத்துவமனைக்கு இணையாக கலைஞர் பல்நோக்கு மருத்துவமனை செயல்படுகிறது என்று எல்லாருமே சொல்கிறாங்க.
நானும் தான் அப்படி நினைச்சேன், நானும் தான் பார்த்தேன். பட்டு தனியார் மருத்துவமனையை விட அதிகமான பொலிவுடன் அந்த மருத்துவமனை கட்டமைக்கப்பட்டிருக்கு கட்டமைக்கப்பட்டிருக்கு.
கட்டமைப்பு நல்லா இருக்கு. ம் சரி.
ஆனால் அங்கும் இதே பிரச்சனைகள் தான். அங்கு வந்து டாக்டர்கள் குறைபாடுகள் அதிகமாக இருக்கிறது, மற்ற ஊழியர்களும் ரொம்ப குறைவாக இருக்கிறார்கள், மெயின்டெனன்ஸ் செய்வதற்கு ஆட்களே இல்லை. அது போன்ற சூழ்நிலைகள் தான் அந்த கலைஞர் மருத்துவமனை நடந்து கொண்டிருக்கிறது. நான் நேரடியாக சென்று பார்வையிட்ட தெரிஞ்சு கொண்ட விஷயம். அவர்கள் சொன்னார்கள் இவர்கள் சொன்னார்கள் என்பது கிடையாது. அது மாத்திரமல்ல, நீங்கள் போங்கள் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போங்கள், கீழ்ப்பாக்கம் மருத்துவமனைக்கு போனால் அதே நிலைமை தான் இருக்கிறது. அங்கு வரக்கூடிய பேஷண்ட்டுகள் படுக்க வைத்து செக் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல பெட் இல்லை. அந்த நோயாளிகளும் அந்த நோயாளிகள் கூட வரக்கூடியவர்கள் ஒரு உபாதையை கழிக்க வேண்டும் என்று பாத்ரூமுக்கு சென்று பார்த்தால் அவ்வளவு மோசமாக இருக்கிறது. என்ன நிலைமை இதெல்லாம்? தனியாருடைய மருத்துவமனையை விட ஈக்குவலாக தனியாருடைய மருத்துவமனையை விட அதிகமான கட்டமைப்பு பண்ணது ஒன்லி கலைஞர் மருத்துவமனை கிண்டி, நான் ஒத்துக்கொள்கிறேன். அதிலும் ஏராளமான தவறுகள் இருக்கிறது. என்ன தவறுகள் என்றால், ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி வழ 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 என்ற டைல்ஸ் போட்டிருக்கிறார்கள். நான் கேட்கிறேன், அது ஹோட்டலா மருத்துவமனையா? மருத்துவமனைக்கு வரக்கூடியவர்கள் எப்படி வருவார்கள்? அவர் உடல்நலம் குன்றி அவரால் வந்து அவருடைய உடலில் வந்து வலு இழந்து எப்பொழுது வேணாலும் கீழே விழலாம். அது போன்ற சூழ்நிலை இருக்கிறவர்கள் தான் அந்த ஹாஸ்பிட்டல் வருவார்கள்.
வழுக்கி விழாதபடி இருக்கணும்.
இருக்கணுமா இல்லையா? ஒரு பாத்ரூம்லாம் போய் பார்த்தீங்கன்னா பல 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 தண்ணி ஊற்றினா இந்த பக்கம் விழுந்தா அந்த பக்கம் விழுவான், மண்டை அடிஞ்சு அங்கேயே செத்து போயிடுவான். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. அதே போல நல்ல அழகாக பாத்ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் இருப்பது போன்ற முகம் பார்க்க கண்ணாடி, வாஷ் பேஷன் எல்லாமே அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இவ்வளவு சீக்கிரம் படு மோசமாக அதெல்லாம் வந்து உபயோகப்படுத்த முடியாத அளவிற்கு ஆக்கி வைத்திருக்கிறார்கள் ஒரு ஆண்டுக்குள்ளாக. ஸோ என்ன இதெல்லாம் காரணம்? இதெல்லாம் வந்து சரியா இருந்தால் தானே மக்கள் பயனடைவார்கள். மக்கள் பயனடைந்தால் தானே இப்போ ஆளக்கூடிய அரசியல் தலைவர்களுக்காகவும் அந்த கட்சிக்காகவும் மக்கள் ஓட்டு போடுவதற்கு ஒரு இதமாக இருக்கும், வாய்ப்பாக இருக்கும்.
இப்போ அரசு ஆளுகின்ற அரசை குறையாகவே பார்க்கிறீர்கள் அப்படின்னு தோணுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடு தேடி மருத்துவம் அப்படின்ற நிலையெல்லாம் வந்திருக்கு. நோயாளிகளுக்கு வீட்டுக்கே போய் மருந்துகளை கொடுக்குற வேலைகள்லாம் நடந்து கொண்டிருக்கிறது.
நாங்கள் வந்து tamilnadu munetra kalagam குறை சொல்வதற்காக இல்லை, அங்கே உள்ள பிரச்சனைகளை எடுத்து அவர்கள் காண்பதற்காக தான் நாங்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்திருக்கிறோம். அது எங்களுடைய வேலை, புரிதல்லவா? அவர்கள் அதை சரியாக செய்து முடித்து விட்டால் எங்களுக்கு எங்க வேலை? அங்க எங்களுக்கு அங்க வேலையே இல்லையே. சோ இது நாங்க இவ்வளவு தூரம் சொல்லி இவ்வளவு இருக்கும்போது இப்ப நாங்க சொல்லலைன்னா அப்ப நிலைமை என்ன இருக்கும் நீங்க திங்க் பண்ணி பாருங்க.
ஆனால் ஆனால் இப்போ வேலை
அதனால சொல்லிதான் ஆகணும். ஏன்னு கேட்டீங்கன்னா அவர்களுக்கு பல பிரச்சனைகள் இருந்தாலும் நாங்கள் அதெல்லாம் சுட்டி காட்டுகிறோம். அதில் சிலதை செய்கிறார்கள், நாம் அதை வந்து செய்யவில்லை என்று சொல்ல முடியாது. அது போன்ற கார்பரேஷன் அப்படிதான் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்கிறேன், போன ஞாயிற்றுக்கிழமை பிரகாசம் சாலை, டி நகரில் உள்ள பிரகாசம் சாலைக்கு நான் சென்றிருந்தேன். பார்த்தால் ஒரு அடி கனத்தில் ரோடு போட்டிருக்கிறார்கள். அந்த ரோடை வந்து உடைக்கிறார்.
நான் பார்த்தோன்னு எனக்கே அதிர்ச்சி ஆகிவிட்டது. என்னடா ஒரு அடி திக்னஸ் ரோடை வந்து உடைக்கிறாங்களே, எதுக்காக உடைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த மிஷினை நிறுத்திட்டு அந்த ஆப்ரேட்டர் கேட்குறேன், சார் எனக்கு தெரியாது, என்னை உடைக்க சொன்னாங்க, நான் உடைக்கிறேன். சரி யாருக்கு தெரியும், அவருக்கு ஃபோனை போடு. அவர் ஜெகன் ஒருத்தரை வந்து ஃபோன் போட்டு பேசினார், சார் ஒருத்தர் வந்து தடுக்கிறாருன்னு. நான் சொன்னேன், தடுக்கலை, நீ ஃபோனை என்கிட்ட கூட, நான் பேசினேன், அவர்கிட்ட பேசினேன். தம்பி நான் வந்து tamilnadu முன்னேற்ற கழக தலைவர், இங்கே வந்து உடைக்கப்படுகிறது, எதற்காக இதை உடைக்கிறீர்கள், அந்த காரணம் தெரிந்து கொள்வதற்காக தான் நான் ஃபோன் செய்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்னார், சார் எங்களுக்கு வந்து உடைக்க சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்காங்க, நாங்கள் உடைக்கிறோம். ஸோ செய்கிறவங்களுக்கு என்ன பயன் என்று தெரியாத அவர்கள் பாட்டுன்னு ஏதோ உடைக்கிறார்கள். பிறகு நான் உடனடியாக நூற்றி பதிமூணு பொறியாளருக்கு ஃபோன் செய்தால் அவர் ஃபோன் எடுக்கவே இல்லை. சரி, அவர் தான் எடுக்கவில்லையே என்று உடனடியாக எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் அவர்களுக்கு நான் ஃபோன் செய்தேன். அவரும் வந்து என்ன செய்கிறார் என்றால் கால் டிரான்ஸ்ஃபர் செய்து வைத்திருக்கிறார். ஒரு முறைக்கு பத்து முறை ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒருவரும் வரவே இல்லை, லைனில் வரவே இல்லை. நான் ஃபைனலாக சொல்லி நான் அங்கிருந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து விட்டேன். வீடியோ எடுத்து விட்டு இனிமேல் உங்கள் விருப்பம் என்ன வேணால் பண்ணுங்க, ஆனால் நீங்கள் நிறுத்தலைன்னா அடுத்த கட்டத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும், நான் உங்கள் மேல் புகார் தெரிவித்து உங்களுடைய ஆணையை வந்து நான் வந்து ரத்து செய்வேன், அந்த மாதிரி நிலைமைக்கு நான் என்னை கொண்டு போகக்கூடாது, பட் அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம் சொல்லி நான் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போய்விட்டேன். இரண்டு நாளாக ட்ரை பண்ணுறேன், ஃபோன் கிடைக்கவில்லை. முந்தா நேற்று அந்த எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியர் கிடைத்தார், லைனில் கிடைத்தார். அவரிடம் தொலைபேசியில் பேசும்பொழுது அவர் சொல்லிவிட்டார், சார் நாங்கள் நிறுத்திவிட்டோம், இனிமேல் அதை உடைக்க மாட்டோம் என்று அவர் சொல்கிறார்.
ஆனால் எதுக்காக உடைச்சாங்கன்னு சொல்லல.
சொல்லலை. அவருக்கு நான் கேட்டேன், நான் உங்களை சந்திக்கணும். இல்லை, நாங்கள் எல்லாம் கமிஷனர் ஆஃபீஸுக்கு மீட்டிங் போகிறோம், நாளைக்கு லீவ் ஆச்சு, நாளன்னைக்கு வாங்கன்னு சொல்லி இன்று சொல்லியிருந்தார். காலை நான் சுமார் ஒன்பது மணிக்கு மேல் அவரை ஃபோன் செய்து வரலாமா என்று ஃபோன் பண்ணால் கால் டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்கிறது. மெசேஜ் அனுப்பிவிட்டேன், இது போன்று நான் உங்களை சந்திக்க வேண்டும், எப்பொழுது வர வேண்டும் என்ற தகவல் எனக்கு கொடுத்தால் நான் உங்களை சந்திக்கிறேன் என்று கொடுத்து விட்டேன். இப்பொழுது டைம் சுமார் பதினொன்றரை மணி ஆக ஆகிறது. இதுவரை எனக்கு எந்த விதமான பதிலும் அவர் கொடுக்கவில்லை. ஸோ இது போன்ற நிலைமை இருந்தால் எப்படி இவர் இருநூறு சீட்டு வர முடியும்? எனக்கு தெரிஞ்சு இருபது சீட்டு வருவாங்களேன்னு ஒரு சந்தேகம் தான். இருபதே வர முடியாது போல இருக்கு.
சரி, இவங்க வரலன்னா வேற யார் வருவாங்க?
யார் நல்லது பண்ணா அவங்க வரட்டும்.
இப்போ நல்லது பண்ணுற இடத்துல இவங்க தானே இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தானே அரசு ஆள்கிறது.
திமுக அதிமுக இரண்டு கட்சிகளும் மாறி மாறி தான் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் சரிவர செயல்படவில்லை என்றுதான் மக்கள் மறந்து மறந்து மீண்டும் மீண்டும் இவருக்கு அவருக்கு இவருக்கு அவருக்குன்னு போடுகிறார்கள். நான் என்னை பத்தி தான் அந்த இடத்துல பேச விரும்புகிறேன். நான் தான் உழைக்கிறேன், மக்களுக்காக உழைக்கிறேன், மக்கள் பார்க்கறாங்க, நிறைய ஊடகங்களை பேசுறேன், செயல்பாடுகளை செய்துட்டு இருக்கேன். மற்றவங்க என்ன பண்றாங்க? நீங்க யாரை சொல்லுவீங்க? மிஞ்சி போனா யாரை சொல்லுவீங்க?
சீமான் இருக்காரு, விஜய் இருக்கிறாரு.
சீமான் சொல்கிறீர்கள். சீமான் மக்கள் பணி என்ன செய்திருக்கிறார் சொல்லுங்கள். மைக்கில் பேசுகிறார், மீட்டிங் பேசுறாரு. இதை தவிர மக்கள் பணியில் இறங்கி அவர் என்ன செய்து காட்டியிருக்கிறார்? ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல சொல்லுங்க.
இல்லைப்பா, அரசு தவறு செய்கிற போதெல்லாம் அதை ஆமாம் சுட்டி காட்டுறாரு.
சுட்டி காட்டுகிறார்,
அதுவே வந்து ஆ
போதுமா? போதுமா? சுட்டி காட்டுறது ஒரு பக்கம் வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஒரு அரசியல் தலைவர் செய்ய வேண்டிய விஷயம்தான், அவர் செய்யட்டும், சுட்டி காட்டணும்.
ஆமாம்,
அதுவே பொழப்பா வச்சுக்கிட்டு எப்ப பார்த்தாலும் டிவி முன்னாடியும் மைக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு குறை சொல்லிக்கிட்டே இருந்தா போதுமா? இறங்கி வேலை செய்யுங்க சார். இறங்கி ரோடு வேலையை பாருங்க, காவா வேலையை பாருங்க, கரண்ட் பிரச்சனையை பாருங்க, குழா தண்ணி பிரச்சனையை பாருங்க. உங்க கட்சி சார்பா நீங்க ஒரு பத்து இடத்துல அதெல்லாம் செஞ்சு கொடுங்களேன். நீங்க ஒரு இடத்துல செஞ்சதை காட்டுங்க பார்க்கலாம். சீமான், அடுத்தது விஜய், அவர் அதை விட மிக மோசம்.
விஜய்
என்னமோ அவர் பின்னாடி இப்ப அலையிறாங்க இந்த மீடியாக்காரங்கெல்லாம். என்ன கிழிச்சிட்டார் அவர்? நான் கேட்கிறேன், விஜய் அவர்கள் என்ன கிழித்து விட்டார்?
படத்தில் நடித்து இந்த மாதிரிலாம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு, அதை ரியலில் பண்ண போகிறாரு அப்படின்னு நம்புகிறாங்க.
நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல ரியல்ல பண்ணுங்க, அதுக்கப்புறம் ரீல்ல பண்ணலாம். என்ன, முதல்ல ரீல்ல பண்ணி எல்லாரும் ரீலை விட்டு வந்தவங்களாம் முடிஞ்சு போச்சு. நான் என்ன சொல்றேன்னா, விஜய் அவர்கள் வரட்டும். நான் மீண்டும் சொல்கிறேன், அவர் வருவதற்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஐந்து ஆண்டுகள் மக்கள் பணி செய்யுங்கள். நான் வந்தா செய்கிறேன், வந்தா செய்கிறேன், என்ன நீங்க வந்து கிழிக்க போறீங்க? இப்பவே செய்ய முடியாதவ இப்போ இப்போ உனக்கு எந்த பேர்டனும் கிடையாது, அரசாங்கத்துடைய பேர்டன் எதுவுமே கிடையாது, எந்த துறையும் நீ பார்க்க போறதில்ல. அட்லீஸ்ட் மக்களுடைய குறையை பார்த்துருக்கலாம்ல, அதையே உன்னால பார்க்க முடியல. அப்புறம் நீ வந்து வந்துட்டேன்னா என்ன கிழிக்க போற? ரூம்லயே உட்காந்துங்கன்னு டிவி பார்த்துன்னு டிவியில வந்து பேட்டி கொடுக்க போற. இதுக்கு தான் நீங்க வரீங்களா? அதெல்லாம் தேவையில்லை. மக்கள் அதெல்லாம் எதிர்பார்க்கல. மக்கள் எதிர்பார்க்கிறது மக்களோடு மக்கள் இறங்கி தோளோடு தோள் கொடுத்து யார் வந்து மக்கள் பணியில் ஈடுபடுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா மக்கள் வாய்ப்பு கொடுப்பார்கள் என்பது tamilnadu munetra kalagam தெரிவித்துக் கொள்கிறது. அது விஜயா இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும், ருத்ரனா இருக்கட்டும், இல்லை கந்தசாமியா இருக்கட்டும், கோவிந்தசாமியா இருக்கட்டும், வேலை செய்யறவங்களுக்கு வாய்ப்பு உண்டு. அதுதான் எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கருத்தும் அதுதான்.
உங்கள் பார்வையில் இருநூறை பெற முடியாது அப்படின்ற முடிவுக்கு வர்றீங்களா?
இருநூறு பெரிய முடியாது என்பது காரணம் என்னவென்றால், அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடு வந்து முழுமையாக சரியாக இல்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மகளிருக்கு வந்து ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்து விடலாம், முதியோருக்கு ஏதாவது செய்து விடலாம், மாணவர்களுக்கு ஏதாவது செய்து விடலாம், மகளிருக்கு ஏதாவது செய்து விடலாம் என்ற நோக்கத்திலே தான் அவர்கள் இருக்கிறார்கள். கண்டிப்பாக அது எல்லாம் பயனடைவார்கள், பயனடைவர்கள் எல்லாம் இவர்கள் போடுவார்கள் என்று நம்புகிறார்கள். tamilnadu munetra kalagam என்ன கேட்கிறது என்றால், தமிழக முதலமைச்சர் அவருடைய சொந்த பணத்தில் இதையெல்லாம் செய்திருக்கிறாரா? அப்படி அவர் செய்திருந்தால் மக்கள் எல்லாம் அதை வந்து புரிந்து கொள்வார்கள். பட் அவர் அரசாங்க பணத்தை செய்கிறார். நாளைக்கு நீங்க சிஎம் ஆனாலும் அதை நீங்க செய்து போக போறீங்க. நான் என்ன சொல்கிறேன் என்றால், அரசாங்க பணத்தை வீணடிக்காதீர்கள். அரசாங்க பணத்தை மக்களுக்காக பொதுப்படையாக பயன்படுத்துவதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ திட்டங்களை தீட்டுங்கள். நீங்க வரணும்ன்றீங்கல்ல, நீங்க இருநூறு இல்ல, நான் சொல்றேன் இருநூத்தி முப்பத்தி நாலு நீங்க வரலாம். நாங்கள் சொல்லக்கூடிய கருத்தெல்லாம் நீங்கள் உள்வாங்கி ஒரு ஒரு கருத்தையும் அதை வந்து ஆராய்ந்து பார்த்து சரி செய்தீர்களானால் வரலாம். குடிநீரை சரி செய்து கொடுங்கள், மழைநீர் கால்வாயை சரி செய்து கொடுங்கள், நல்ல ரோடுகளை அமைத்து கொடுங்கள், கரண்ட் நல்ல குறைந்த விலையில் கரண்டை விநியோகம் செய்யுங்கள். அது மாத்திரமல்ல, வரக்கூடிய மழைகளை எல்லாம் நல்லபடியாக ஒரு ஒரு டேம் கட்டி அந்த டேமில் வந்து சேகரித்து வெயில் காலத்திற்கு அந்த தண்ணிகளை பயன் மக்கள் பயன்படுத்தும் மாதிரி உள்ளதுக்கெல்லாம் கொடுங்கள். இதுக்கெல்லாம் ஏராளமான பணங்கள் தேவை இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுவிட்டு நூறு கோடி ரூபாய் நான் வந்து மகளிர் கொடுக்குறேன், நூறு கோடி ரூபாய் வந்து இவங்களுக்கு கொடுக்குறேன், அவங்க எதற்காக கொடுக்கிறீர்கள்? உங்களுடைய சுயநலத்துக்காக தானே நீங்க கொடுக்கிறீர்கள். நீங்க பொதுநலமாக கொடுக்கக்கூடியவராக இருந்தால் நான் சொல்லக்கூடிய பணிகள் பணம் செலவு பண்ணுங்கள், மக்கள் திருப்தி அடைவார்கள். கண்டிப்பாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் உங்களை கண்டிப்பாக ஜெயிக்க வைப்பார்கள். ஆனால் நீங்க அதெல்லாம் விரும்பாம அந்த election நேரம் வரத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மக்களுக்கு என்னெல்லாம் கொடுக்கலாம், எங்கெல்லாம் இனாம் கொடுக்கலாம், எதுக்கு இந்த இனாம்லாம்? tamilnadu munetra kalagam தெளிவாக எங்களுடைய கொள்கையில் மக்களுக்கு இனாம் என்பதே கிடையாது என்று சொல்லி இருக்கிறோம். நன்றாக தெரியும், மக்கள் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கவலை இல்லை எங்களுக்கு, அதை பத்தி கவலையே கிடையாது. நாங்க என்ன சொல்றோம்னா, மக்கள் பணத்தை மக்களுக்காக தான் செலவு செய்ய வேண்டும், ஒரு தனிப்பட்ட குரூப்புக்காகவோ மற்றவர்களுக்கோ கொடுக்க கூடாது என்பதுதான் எங்களுடைய கருத்து என்பதை படிப்படியாக மக்கள் புரிந்து கொள்வார்கள். இப்பொழுது நாங்கள் சொல்லக்கூடிய கண்டிஷன் வேணா அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம், என்னடா அது அவங்க கொடுத்தாங்க இவங்க கொடுக்க மாட்டேன்றாரு. நான் வந்து ஏன் பணத்தை கொடுக்க போறதில்ல, government பணத்தை தான் வாரி கொடுப்பான், கொடுக்குறவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நான் அதை எதுக்கு அப்படி வீணடிக்கிறீர்கள்? நல்ல விஷயத்துக்கு கொடுங்க. அதே போல பாருங்க, central government வந்து கொடுக்குது, இது மாதிரி ஏழை மக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குடிசை இல்லாத மாநிலமாக உருவாக்கணும்னு சொல்லி ஏரியா வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லி ஒதுக்கி இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து நான் செய்கின்றேன் போல அவர்கள் வந்து ஒரு பாவனை காட்டி நாங்கள் இவ்வளவு வீடு கட்டுறோம் அவ்வளவு வீடு கட்டுறோம்னு சொல்லி கொடுக்கிறார்கள். அந்த வீடு கட்டுவதற்கு ஒரு ஒரு மக்களிடத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா கட்சியை சார்ந்தவர்கள் கமிஷன் வாங்குகிறார்கள். மூன்று லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு ஒதுக்கப்பட்டால் குறைஞ்சபட்சம் அதில் ஒரு லட்சம் ரூபாய் கட்சியை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொண்டு மீதி உள்ளதை தான் அவர்களுக்கு கொடுக்கிறார்கள். இதெல்லாம் நியாயமா? ஒரு பக்கம் ஒருவர் கொடுப்பார், இன்னொரு பக்கம் இன்னொரு எடுப்பார், திருப்பி அதை அங்கேயே திருப்பி சுழல் சுழல் நிதி மாதிரி அங்கே போகிறது. இதெல்லாம் அவசியமாக இருக்குதா? இல்லை.
இப்போ பொதுமக்கள் பணியை சரியாக செய்தால் இருநூற்று முப்பத்தி நான்கும் பெறலாம் அப்படின்ற நிலைக்கு வரீங்க.
கண்டிப்பாக நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு வேண்டுகோள். நீங்கள் வந்து எனாம் கொடுப்பதையெல்லாம் தூக்கி போட்டுவிட்டு மக்கள் பணியில் சரியாக நீங்கள் செயல்பட்டு மக்களுக்கு தேவையான பார்த்து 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 ஒரு ஒரு துறையும் நீங்கள் பார்க்கணும். ஒரு ஒரு துறையும் என்ன நடக்குது ஏது நடக்குது, சும்மா அதிகாரி சொல்றாங்க இவங்க சொல்றாலும் கேட்கக்கூடாது. நீங்க உங்க வேலை என்ன? நீங்க வந்து ஒரு முதலமைச்சர் மற்ற நேரத்தெல்லாம் போறீங்க, மழை காலத்துல போய் சும்மா ஒரு அப்படியே ஒரு இடத்த பாக்குறீங்க, உடனே முதலமைச்சர் பார்த்துட்டார் சொல்றாங்க. அப்படி இருக்கக்கூடாது. முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் இருக்கின்றது ஒரு வருடத்திற்கு. அந்த முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களில் நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு இருநூறு நாட்களாவது நீங்கள் பார்வையிட வேண்டும். ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் நீங்கள் பார்வையிட வேண்டும். அது உங்களுடைய தலையாய கடமை. காரணம் என்னவென்றால் உங்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு என்ன காரணம்? நீங்கள் சரியாக பணி செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் தானே உங்களை முதலமைச்சராக்கி உங்கள் கீழ் உதவி செய்வதற்காக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் ஏராளமான எம்எல்ஏக்களை கொடுக்கிறார்கள் மக்கள் எதற்காக? பாராளுமன்றத்துக்கு அனுப்புகிறார்கள் எதற்காக? அந்த முதலமைச்சர் பொறுப்பில் இருப்பவர் எல்லாம் பார்த்துக் கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கையில் தானே கொடுக்கிறார்கள். அதை அவர்கள் வந்து சரிவர செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்னொரு கருத்தை நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். திமுக திராவிட கழக முன்னேற்ற கழகம் வந்து அரசியல் இதில் வந்து அவர் கொடுத்த ஒரு வாக்குறுதி, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் சட்டசபை வந்து பாத்தீங்கன்னா இருநூறு நாட்கள் மேல் நாங்கள் வந்து சட்டசபையை வந்து கூட்டுவோம் என்று அறிவித்தார்கள். ஆனால் இந்த வருடம் அவர்கள் இதுவரை செய்திருப்பது பத்தொன்பது நாட்கள் மாத்திரம் சட்டசபை கூடியால் போதுமா? மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் பேசி தீர்த்திட முடியுமா? ஏன் அதை கூட்ட மாட்டுகிறீர்கள்? எம்எல்ஏக்களை எல்லாம் நீங்க வர வைக்கிறீங்கன்னா அங்கேயும் ஒரு பாலிசி என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, ஆளுங்கட்சி தான் மெஜாரிட்டி, எதிர்கட்சியோ சுயாட்சி எம்எல்ஏ போனா அவங்க எந்த மரியாதையும் கிடையாது. இதுதான் ஜனநாயகமா? ஆளுங்கட்சி எம்எல்ஏ பேசினா ஓகே பரிசீலனை செய்யப்பட்டது. ஆனா எதிர்கட்சியில பேசினா வச்சுக்க, இல்லை அதற்கு இப்பொழுது வாய்ப்பு இல்லை, அது வாய்ப்பு வரும்போது நாங்கள் சொல்கிறோம் என்று உட்காருங்கள் சொல்வது என்னங்க இது? இதுதான் சட்டசபையா? இது சட்டசபையே கிடையாது. அதனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், அவர்களுக்கு எல்லாம் வாய்ப்பு கொடுங்கள். வேல்முருகன் என்று ஒரு எம்எல்ஏ இருக்கிறார். அவர் வந்து திமுகவுடைய கூட்டணி சேர்ந்தவர் தான். அவர் கதறுகிறார், எனக்கு எந்த தகவலும் கொடுப்பதே இல்லை, நான் ஒரு எம்எல்ஏ, எனக்கு எந்த தகவலும் கொடுக்காமல் அவர்கள் பாட்டு நேரடியாக போகிறார்கள், எல்லா விஷயத்தையும் செய்கிறார்கள், அப்ப நான் எதற்கு எம்எல்ஏ என்று கதறுகிறார். காரணம் என்னவென்றால், அந்த வேல்முருகன் வந்து திமுகவுடைய கூட்டணியில் இருந்தாலும் கூட சில விஷயங்களை அவர் சுட்டி காட்டுகிறார். அந்த சுட்டி காட்டுடைய காரணத்தினால் அந்த வேல்முருகன் அவர்களை அப்படியே அமுக்கிறார்கள். அந்த மாதிரி அவரை டம்மி பண்ணிட்டாங்க. எதுக்கு ஒரு எம்எல்ஏ நீங்க டம்மி பண்ணி என்ன நடக்க போகுது? நீங்க அந்த எம்எல்ஏக்கு என்ன வேணும், அவர் சொல்லக்கூடிய கருத்து நியாயமான கருத்து, மக்கள் தேவையுள்ள கருத்தா இருந்தா அதை நீங்க செயல்படுத்திட்டு போங்க. செயல்படுத்தினா எல்லாம் நீங்க வாங்க, நீங்க கடைசி கால நீங்களே வச்சுங்க, எங்களெல்லாம் வேணாம், பதவி வேணாம், எங்களெல்லாம் ஆட்சியும் வேணாம், எதுவுமே வேணாம், மக்களுக்கு நல்லது பண்ணுங்க.
ஆனால் மக்களுக்கு நல்லது
நாங்கள் உங்களுக்கு பாராட்டினே இருக்கிறோம், பக்கத்துல இருந்து என்னென்ன குறையை சுட்டி காட்டிகிட்டே இருக்கோம். எங்களுக்கு அதே மன நிறைவு, அது எங்களுக்கு கிடைச்சா போகிறோம். அதனால நீங்கள் வந்து அதை செய்யுங்க. செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக tamilnadu munetra kalagam யாரெல்லாம் இதை பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நம்ம எங்களுடைய சப்போர்ட்டும் அவ எங்களுடைய பாராட்டுகளும் எல்லாமே அவங்களுக்கு நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
உங்களது கருத்துக்களை மக்கள் முன்பு வைத்தமைக்கு எங்களது நன்றியை தெரிவித்தோம்.
நன்றி.